ஹலோ வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வந்து பூஜை ஜாமான்களை எப்படி வந்து ரொம்ப எளிமையாகவும் ஈஸியாகவும் க்ளீன் பண்ணலாங்கிறது தான் இன்றைய பதிவாக வந்து கொடுத்துருக்கேன். இதுக்கு வந்து நான் எடுத்திருக்க பொருள் வந்து 2 பொருள் தான். ரொம்பவே எளிமையான கிடைக்கக்கூடிய பொருள் தான் சபீனாவும் ஒரு லெமனும். இந்த லெமனை வந்து 2 துண்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் காஞ்ச லெமனாக இருந்தாலும் ஓகே, இல்லை நம்ம வாசலில் கண் திருஷ்டிக்கு வைக்கக்கூடிய லெமனாக இருந்தாலும் பரவாயில்ல, யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ விளக்கெல்லாம் பார்த்தா ரொம்ப ஆயிலாக இருக்கும். இந்த ஆயிலுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா மண்ணை அள்ளி போட்டு தேய்ப்போம். அதை விட ரொம்ப எளிமையான டிப்ஸ் என்னென்னா, சர்ப்பு பவுடர் இருக்குல்ல, அதை வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் வந்து கொட்டிட்டு நல்லா கரைச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து விளக்கெல்லாம் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து ஊற வச்சுட்டு கையாலேயே தேய்ச்சி விட்டாலே போதும். அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு சுத்தமாகவே இருக்காது. நம்ம பூஜைக்கு வந்து மண்ணகலை வந்து பயன்படுத்துவோம். அந்த மண்ணகலில் என்ன பண்ணலான்னா, இதே மாதிரி சர்ப்பு வாட்டரில் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்ல தண்ணியில் வந்து கழுவுனாலே போதும். தேய்க்கணும்லாம் தேவையில்ல. ஏன்னா வந்து மண்ணகல் வந்து நம்ம தேய்க்கும் போது என்ன பண்ணால் டக்குன்னு வந்து உடஞ்சிருது. அதனால் வந்து இந்த மாதிரி நம்ம ஊற வச்சுட்டு கழுவுனாலே போதுமானதான். இப்போ பாருங்கள், அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு சுத்தமாகவே கிடையாது. சர்ப்பை தவிர வேறு எதையுமே நான் அந்த தண்ணியில் வந்து கொட்டவே இல்லை. நல்லா பாருங்கள். ஆனால் பளிச்சுன்னா போதும், அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு மட்டும் வந்து சுத்தமாகவே வந்து போயிடும். நம்ம வந்து ஆல்ரெடி வந்து ஒரு பதிவு ஒன்று கொடுத்துருக்கேன். அதில் வந்து இந்த லெமன் சால்ட்டை வச்சு க்ளீன் பண்ணுறதுன்னு இது ஏன் வந்து இந்த பதிவு கொடுத்துருக்கேன்னா, அந்த லெமன் சால்ட் வந்து கிடைக்காதவங்க இந்த டைப்பில் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். அந்த லெமன் சால்ட்டில் என்ன ரிசல்ட் வருதோ அதே ரிசல்ட்டு தான் வரும். இப்போ ஆயில் பாத்திரம் ஃபுல்லாக எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சமாக சபீனா எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு பாதி லெமன் வந்து கட் பண்ணி அப்படியே வந்து லைட்டாக நம்ம பாத்திரம் கழுவுவோம்ல சாதாரணமாகவே, அந்த மாதிரி வந்து லைட்டாக தொட்டு நம்ம கழுவிக்கலாம். இப்போ நான் எந்த பாத்திரத்தில் உள்ள பொட்டோ எதையுமே ரிமூவ் பண்ணவே இல்லை, அப்படி தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஆயில் பாத்திரத்தையும் உங்களுக்கு வந்து நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். இந்த விளக்கு பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. ஏன்னா இதை வந்து நான் நடுப்புற வந்து 1 வீக் க்ளீன் பண்ணவே இல்லை. க்ளீன் பண்ண காட்டணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இதை விட்டுட்டேன். நம்ம சபீனா வந்து லெமன் இல்லாமல் நம்ம கை இருக்குல்ல, கை இந்த கட்டை விரலால் அப்படியே அழகாக தேய்ச்சாலே நல்ல கருப்பாக வரும். லெமனை வச்சு தேய்க்கிறத விட நம்ம கையாலே வந்து தேய்ச்சா சூப்பராக வரும். ஆனால் கொஞ்சம் கையை வந்து கொஞ்சம் மரத்து போன மாதிரி ஆகிடும். அதனால் வந்து அந்த முறையை வந்து ட்ரை பண்ணாதீங்க. ஏதாவது ஒரே ஒரு பாத்திரம் வந்து கழுவணும். நம்ம இப்போ டெய்லி வந்து வாசலில் உருளி வைப்போம்ல, அந்த உருளியை மட்டும் வந்து க்ளீன் பண்ணால் இதுமாதிரி சபீனாவை லைட்டாக கையால் தொட்டு, ஏன்னா டெய்லியும் நம்ம வந்து லெமனை வந்து தேட முடியாது இல்லையா, அதனால் அப்படி இருக்கும் போது வந்து அந்த ஒரு பாத்திரம்னா அழகாக வந்து கையாலே வந்து நம்ம வந்து தேய்ச்சி ரிமூவ் பண்ணலாம். நல்லா உங்களுக்கே தெரியும், நல்லா பளிச்சுன்னு போயிடும். இப்போ பாருங்கள், இப்போ நான் பொட்டெல்லாம் எதையுமே ரிமூவ் பண்ணாமல் அப்படியே சபீனா போட்டு நம்ம நார்மலாக பாத்திரம் விளக்குவோம்ல அதே மாதிரி தான் விளக்குறேன். ரொம்ப ரிஸ்க்கெல்லாம் எடுத்து வேறு எதுவுமே கிடையாது. சபீனா லெமன் இவ்வளோ தான். இப்போ பாருங்கள், இதை க்ளீன் பண்ணிட்டேன். எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். விளக்கு வந்து செம்பு கலந்த விளக்கு, அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த கலரில் தெரியுது. இப்போ பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் வந்து சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. செம்பு பாத்திரம்லாம் வந்து லைட்டாக தேய்ச்சாலே போதும், நல்லா சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும். பாத்திரத்தை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணி வச்சு துடைச்சிட்டாலே போதும், அந்த பாத்திரம் வந்து கருத்தே போகாது. சில பேருக்கு டவுட் இருக்கும், கருத்து போக மாட்டேன்னு. கருத்துலாம் போகாது. எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும் பாருங்கள். நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் இப்படி தான் இருக்கும். நான் வந்து இந்த மெத்தட் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இதோட என்ன பண்ணுவேன்னா, லெமன் சால்ட்டை வந்து பூஜை அறை சிலைகளுக்கு மட்டும்தான் வந்து பயன்படுத்துறது. அவ்வளோதான். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, லெமன் சால்ட்டை வந்து பற்றிய பதிவு வந்து கீழே வந்து லிங்க் கொடுக்குறேன், வேணா அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய தாரகை பிரதீஷ்ங்கிற சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. பாய்.